என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு மிக முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். பாபாவுக்கு நாம் எப்படி விளக்கேற்றுறது, எந்த விளக்கேற்றினா நம்ம பிரார்த்தனை நிறைவேறும், அப்படி விளக்கேற்றும் போது நாம் அந்த விளக்கில் என்ன போடணும், அதெல்லாம் பார்க்கத்தான் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாபாவுக்கு என்ன தான் நீங்கள் எல்லா விளக்கு ஏற்றுறத விட அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் அகல் விளக்கு தான் அவருடைய துவாரகமாய் முழுவதும் ஏற்றி வச்சுருந்தார். அந்த அகல் விளக்கு தான் நீங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கணும். வீட்டில் ஏற்றி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லது. வீட்டில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவார். பஞ்சு திரி போட்டால் இன்னும் நல்லது சாய்ராம். மற்ற விளக்கை விட எப்பயுமே அவருக்கு ஆரத்தி காட்டுறது அகல் விளக்கில் காட்டுங்க. நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் எப்பயுமே பாபாவுக்கு அகல் விளக்கில் தான் ஆரத்தி காட்டுவோம். அந்த அகல் விளக்கில் நீங்கள் ஏற்றும் போது அதில் 2 நாணயம் போடணும். ஏதாவது 2 நாணயம். அந்த 2 நாணயம் என்னென்னா, பாபா சொல்வார்ல, பொறுமை, நம்பிக்கை. சாயப்பா என்னுடைய பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி கொடு, கண்டிப்பாக நீ நிறைவேற்றுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றது. அந்த 2 நாணயத்தை அந்த விளக்கில் போட்டு ஏற்றி வைங்க. வியாழக்கிழமை காலையில் 2 நாணயத்தை போட்டு அகல் விளக்கில் ஏற்றிட்டீங்கன்னா உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை அப்பா முன்னாடி ஆரத்தி காமிக்கும் போது சொல்லிடுங்க. அதை அப்பா அப்படியே நிறைவேற்றி தருவார். இது ஒவ்வொரு வாரமும் இந்த எண்ணெயை இந்த காயின் போடணுமானா அப்படி போட தேவையில்லை. இந்த வாரம் வியாழக்கிழமை போட்ட காயின் அடுத்த வாரம் திருப்பி நம்ம விளக்கு எடுத்து தொடச்சிட்டு இந்த காயினை எல்லாம் தொடச்சிட்டு திருப்பி அந்த காயினே போடணும். உங்களுடைய பிரார்த்தனைக்கு நிறைவேறின உடனே அந்த 2 காயினை எடுத்து போயிட்டு ஏதாவது கோயில் உண்டியில் போட்டுருங்க. இப்படி நம்ம பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் அந்த 2 காயின் அந்த விளக்குலேயே இருக்கட்டும், எங்கேயும் எடுத்து போட வேண்டாம். அதை கழுவி வைக்கும்போது இந்த 2 காயினும் கழுவி எப்பயுமே வச்சுருங்க. நீங்கள் பாபா கிட்ட கொடுத்தது 2 காயின் எதுனா பொறுமை, நம்பிக்கை. அதை தான் அப்பா எதிர்பார்க்கிறார். உங்கள் பிரார்த்தனையும் நிறைவேற்றுவார். ஏன்னா நீ பொறுமையோடு நம்பிக்கையோடு எனக்கு அகல் விளக்கு ஏற்றிக்கின்னு வர, அப்போ உன்னுடைய பிரார்த்தனையை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லி அப்பா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை பண்ணி பாருங்களேன், உங்களுடைய நீண்டகால பிரார்த்தனையும் நிறைவேற்றுவார் அப்பா. இதை பண்ணி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் அப்பா கிட்ட கொடுக்க வேண்டியது பொறுமை, நம்பிக்கை என்ற ஞானயம். அதில் ஆரத்தி காட்டுற விளக்கில் போட்டு ஒவ்வொரு வாரமும் அதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம்.